அங்கிட்டு போடா. நம்ம பஞ்சாயத்து ஃபார்மில் போய் ஒரு 5 கன்று எடுத்துகிட்டு வந்தோம்ல, ரொம்ப கஷ்டமாகி போச்சு. இந்த கன்று ரொம்ப காஞ்சி கருவாடாக போயிடுச்சு. ஸோ அதை என்ன பண்ணால், வெயில் அடித்த வெயிலுக்கு சும்மா வச்சுருந்தோம். சரி இதை வச்சு விட்ருவோமேனு இன்றைக்கி வச்சாச்சுங்க. ஏற்கனவே குழிலாம் போட்டு வச்சுருந்தோம், ஒரு 5-6 குழி. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணப்போ கண்டு வாங்கினதுக்கப்புறம் வச்சுக்கலான்னு இந்த குழியில் வச்சு தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி வேறு லேட் ஆயிடுச்சு இன்றைக்கி வர்றதுக்கு, அதனால் தண்ணியும் ஊற்ற முடியல நிறையா. பக்கத்தில் மாமாவும் போயிட்டாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணி ஊற்றிட்டு, இது ரொம்ப காஞ்சிருந்துச்சு, அதனால் கண்டிப்பாக வச்சே ஆகணும்னு வச்சுட்டு லைட்டாக தண்ணியை ஊற்றியாச்சு. அப்புறமா தான் பாத்தி பிரித்து தண்ணி ஊற்றணும். அப்புறம் மிச்சம் இருக்க அந்த 3 கண்டுமே ரொம்ப காஞ்சி போச்சு. நம்ம வாங்கிட்டு வந்தோம்ல, மொத்தம் 5 கண்டு வாங்கிட்டு வந்தோம். 2 புங்கங்கண்டு வச்சுட்டோம். இங்கே பாருங்கள், அந்த மிச்சம் இருக்க 3 கண்டும் வைக்கணும். தண்ணி இல்லை, தண்ணி இருந்தால் தான் வைக்க முடியும். கருங்காலி, இந்த கொடுக்காப்புளி கண்டு ரொம்ப காஞ்சிருச்சு, ஒன்றும் செய்ய முடியல. அதையும் வைக்கணும் எப்படியாச்சும். அப்புறம் அந்த கருங்காலியும் மாதுளையும் மிச்சம் இருக்குது. என்னடா பண்ணுறது அடிக்கிற வெயிலுக்கு நினச்சிக்கிட்டே இருக்கும்போது செம்ம மழை பெஞ்சிச்சுங்க. பிரைட்டான மழை. சாயங்காலம் ஒரு 5 மணிக்கு ஆரம்பிச்சது மழை எங்கள் ஊரில். பார்க்குறதுக்கு உங்களுக்கு நார்மலாக இருக்க மாதிரி இருக்குது மழை, சரியான மழை. காலையிலேருந்து ரொம்ப ஒரு மாதிரி மனசே கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா தண்ணி ஊற்ற முடியலையே, கண்டெல்லாம் செத்துட்ருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்தா வர்ண பகவான் காப்பாற்றிட்டாரு நம்மளை. மழை அடித்து பிச்சிருச்சு, அதுவும் காற்று மழை, இடி சரியான இடியோட சரியான மழை. பாருங்கள், உங்களுக்கே தெரியும் மரம் ஆடுறது. மழை கம்மியாக விழுகிற மாதிரி இருக்குது, காற்றடிக்கிறனால மழை ரொம்ப கம்மியாக விழுகிற மாதிரி இருக்குது. அந்த தண்ணி விழுகிறத காட்டுறேன் பாருங்க, தெரியுதா மழை? ஓரளவுக்கு தெரியுது. இது வீட்டுக்கு பின்னாடி இங்கே கொஞ்சம் நல்லா தெரியுது மழை எப்படி பெய்யுதுன்னு. நல்லா பாருங்களேன் எவ்வளோ மழை பெய்யுதுன்னு. அப்போ தாங்க கொஞ்சம் மனசே சந்தோஷமாக இருக்குது, வச்ச கன்றுலாம் சாகாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்துலேயே இருந்தேன். இதில் பாருங்கள், உங்களுக்கே தெரியும் தண்ணி எவ்வளோ தூரம் ஓடுதுன்னு. ஸ்ட்ரைட்டாக காமிச்சா தெரியாது, அதனால தான் இதில் காமிக்கிறேன். நல்ல மழை. ஸோ கண்டெல்லாம் தப்பிச்சுக்கிறோன்னு சொல்லிட்டு மழை நின்னதுக்கப்புறம் சரி ஓகே இங்கே வந்து பார்க்கலாம் நம்ம ஃபார்முக்கு அப்படின்ட்டு பக்கத்தில் பெரியம்மா வீட்டில் குடையை வாங்கிட்டு வேகமாக வண்டி எடுத்துகிட்டு வந்தேன்.
செம்ம மழை. அங்கே நம்ம வீட்டு பக்கத்தில் விட இங்கே சரியான மழைங்க. சுற்றி ஃபுல்லாக தண்ணி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இப்படி காலையில் இந்த கண்டெல்லாம் கருகி போனதை பார்த்துட்டு இப்போ இப்படி பார்த்தீங்கன்னா, சாயங்காலம் இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்படி தான் இருந்துச்சு. மனசே ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சுங்க. இந்தாங்க அந்த காஞ்சி போன கன்று, புங்கங்கன்று காஞ்சிருந்துச்சுல்ல, ஏதோ நம்ம வேணுனது பகவானுக்கு கெட்டுருச்சு போல், வர்ண பகவானுக்கு. நான் ஒவ்வொரு கண்டாக காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ தண்ணி கிடக்குன்னு. இது அந்த கொய்யா கன்று அப்படியே குளம் மாதிரி ஆயிடுச்சுங்க சுற்றி. அப்படியே இது புங்கங்கன்று, அங்கிட்டு தென்னங்கன்று, இது இந்த கொடை மரக்கன்று. நல்லா தண்ணி. நம்ம ஊற்றுனா கூட இவ்வளோ தண்ணி இருக்காது. நல்லா பள்ளம் பறித்து வச்சுருந்தோம்னா நல்லா நின்றுக்குச்சு. இன்னும் 2 நாளைக்கு நம்ம எந்த கன்றுக்கும் தண்ணி ஊற்ற தேவையில்ல. இதுலலாம் செம்ம தண்ணிங்க இந்த தென்னங்கன்றுலலாம். அந்த இதில் மட்டும் மேடு போல் கொஞ்சம் இந்த தென்னங்கன்றை சுற்றுற இல்லை. அதுக்கப்புறம் இருட்டாயிருச்சு, எதையும் எடுக்க முடியல. சரி ஓகே, நாளைக்கு வந்து பார்த்துக்கலாம். Okay bye.